வணக்கம் நண்பர்களே. இந்திய ஜனநாயகத்தில் ஒருவர் கட்சி ஆரம்பிப்பதற்கும் ஒரு கட்சி தொடங்குவதற்கும் எந்த தடையும் இல்லை. ஆனால் விஜய் கட்சி ஆரம்பிப்பது ஜனநாயக பேராபத்து. எப்படி? இதில்தான் நம்முடைய பதிவின் நோக்கம். இது விஜய் என்றில்லை, இது போன்ற திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது ஜனநாயகத்துக்கு பேராபத்தாகத்தான் முடியும் என்பது நம் கருத்து. ஏன் அது பேராபத்து என்று குறிப்பிடுகிறோம்? இதுவரை அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. அப்போ தான் என் பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சரி, எதையாவது எதிர்க்க வேண்டும், இதுதான் இந்த புதிதாக கட்சி ஆரம்பிப்பவர்களுக்கு இருக்கும் ஒரே நோக்கமாக இருக்கிறது. அது அவர்கள் வெளியில் சொல்லும் ஒரு நோக்கம். ஆனால் உள்ளுக்குள் இருக்கும் பிரதான கட்சிகளினுடைய வாக்குகளை பிரிப்பதன் மூலமாக அல்லது பிரித்து விடுவோம் என்ற அச்சத்தை ஏற்படுத்துவதன் மூலமாக இந்த பெரிய கட்சிகள், பிரதான கட்சிகளாக ஏற்கனவே பல ஆண்டுகளாக தேர்தல்களை சந்தித்து ஆட்சியில் அமர்ந்து திரும்ப எதிர்கட்சியாக இருந்து இப்படி வரக்கூடிய கட்சிகளினுடைய வாக்குகளை நாங்கள் பிரித்து விடுவோம் என்ற அச்சத்தை ஏற்படுத்துவதன் மூலமாக ஏதேனும் பலனடைந்து விடலாம் என்று இவர்கள் நினைக்கிறார்களோ என்று நமக்கு நினைக்க தோணுது. என்ன காரணம்னா, இவர்களிடம் தெளிவாக நாம் எதை சீர்திருத்த வருகிறோம், எதை எதிர்க்கிறோம், எதையெல்லாம் இந்த ஆரோக்கியமான ஜனநாயகத்திற்காக நாம் தற்போது இருக்கும் அந்த சட்டங்களில் திருத்தம் கொண்டு வர நினைக்கிறோம், அல்லது இந்த சிஸ்டம், இது இயங்கும் இந்த அரசியலமைப்பு இயங்கும் விதத்தில் நாங்கள் இந்த இந்த சீர்திருத்தங்களை செய்தால் இவர்களெல்லாம் நன்மை அடைவார்கள், நாங்கள் இவர்களையெல்லாம் நன்மை அடைவதற்காகத்தான் இப்படி ஒரு திருத்தங்களை சொல்கிறோம் என்று வெளிப்படையாக அறிவிக்கும் கட்சி ஒன்றுமே இல்லை. நீண்ட காலமாக நான் மதிக்கும் திருமாவளவன் அவர்கள், அவர் கட்சியை தொடங்கியது ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய மேம்பாட்டுக்காக என்ற அடிப்படையில். ஆனால் தேர்தல் அரசியலுக்குள் வரும்போது அவர் நிறைய சமரசங்கள் செய்தார். அவருமே எதை அகற்றுவதற்காக அவர் கட்சி தொடங்கினாரோ அதை அந்த நிலையை அடைந்து விட்டாரா, அந்த இலக்கினை அடைந்து விட்டாரா என்று கேட்டால் இல்லை. அதற்கு சப்பை கட்டு கட்டுவதற்கு அவர்கிட்ட ரெண்டாவது கட்ட தலைவர்கள் இருப்பாங்க, அவங்க சொல்லுவாங்க நாங்கள் இப்படி பண்ணோம், அப்படி பண்ணோம், அதை பண்ணோம்னு. ஏன் திருமாவளவனை குறிப்பிடுகிறேன் என்றால், அவர் குறிப்பிட்ட இலக்கு என்ன? தாழ்த்தப்பட்டோருக்கான முன்னேற்றம், அரசியலில், உயர்கல்வியில், வேலைவாய்ப்பில், சமூக நீதியில் என்று எல்லா இடங்களிலும் தாழ்த்தப்பட்ட இனமாக குறியிடப்படுகிற ஒரு குறிப்பிட்ட மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தினை மேம்படுத்துவதன் மூலமாக, தங்களுடைய வாழ்வின் மதிப்பினை கூட்டுவதன் மூலமாக மற்றவருடன் இணைந்து இந்த சமுதாயத்தில் பயணிக்க முடியும் என்பதுதான் அவர் கூற்றாக இருக்க முடியும். அப்படித்தான் அவர் சொல்லியிருந்தார். வெவ்வேறு வார்த்தைகளில் சொல்லியிருப்பார், ஆனால் இதுதான் உண்மை. ஆனால் என்ன நடந்தது? தேர்தல் அரசியலுக்காக சமரசங்கள் செய்து இன்று அவர் இலக்கை நோக்கி செல்கிறாரா என்றால், அதாவது இலக்கை நோக்கி செல்வதற்கு இன்னும் அந்த இலக்கை எட்டுவதற்கு கொஞ்சம் காலம் இருக்குன்னு சொன்னால் கூட பரவாயில்லை, அவர் இலக்கிலிருந்து திசை மாறி சென்று விட்டார்.
இது என்னுடைய புரிதல். தவறு இருந்தால் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல்தான் இந்த விஜயும், நடிகர் விஜயும் நடித்து கொண்டிருக்கும் திடீரென்று தன்னுடைய பாதையை மாற்றியதற்கான காரணம் எனக்கு புரியவில்லை. அத்தனை அவசரமாக, அத்தனை தீவிரமாக இவர் அரசியலுக்கு வந்து எதனை நீக்கப் போகிறார், என்ன சீர்திருத்தங்களை இவர் செய்ய போகிறார், இதுவரை அறிவிக்கவில்லை. நாளை இந்த பதிவிடும் 20 ஆகஸ்ட், 21 ஆகஸ்டில் மதுரையில் அவருடைய இரண்டாவது மாநில மாநாடு நடக்கிறது. மாநாட்டில் அவர் அறிவிப்பார். அவர் அதற்குள் உங்களுக்கு என்ன அவசரம் என்று யாராவது கேட்டால் மன்னிக்க வேண்டும். மாநாட்டில் அறிவிப்பதற்காக யாரும் எந்த வாக்காளர்களும் காத்திருக்க மாட்டார்கள். உங்கள் கொள்கைகளை, உங்கள் தீர்மானங்களை நீங்கள் நடைமுறையில் செயல்படுத்தி காட்ட வேண்டும். இதெல்லாம் நடைமுறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நான் ஆட்சிக்கு வந்தால், என்னை நீங்கள் முதல்வராக தேர்ந்தெடுத்தால் நான் இன்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்வேன். இது இந்த அரசு இயந்திரம் இப்போது இயங்கிக் கொண்டிருக்கும் அந்த நடைமுறையிலேயே மாற்றம் வரும். அந்த மாற்றம் வரக்கூடிய அந்த மாற்றங்கள் உங்களுக்கு நன்மைகளை தரும். யாரு? மக்களுக்கு, வாக்காளர்களுக்கு நன்மைகள் தரும். கல்வி, பொருளாதாரம், சர்வதேச அரசியல். சர்வதேச அரசியல் நமக்கு தேவையில்லைன்னு கூட வச்சுக்குவோம். கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, வாழ்வாதாரம், சம்பாதிக்கும் திறன் என்று பல வகைகளில் இந்த என்னுடைய ஆட்சி அமையும் என்று இவர் எங்காவது கூறியிருக்கிறாரா என்று கேட்டால் எனக்கு தெரிந்து இல்லை. இதுபோன்று எந்த இலக்கும் இல்லாமல் திடீர் திடீர்னு ஏதோ ஒன்றை எதிர்க்க போறேன்னு சொல்லி கட்சி ஆரம்பிப்பவர்கள் ஜனநாயகத்துக்கு பேராபத்து. இதுக்கு முன்னாடி ரஜினிகாந்த், நடிகர் ரஜினிகாந்த் இது மாதிரி சொன்னார்னா என்ன காரணத்தினால கடைசி நேரத்தில் அவர் விலகிட்டார். ஒரு வகையில் நன்மையும் கூட. இல்லை என்றால் இந்த அவப்பெயர்களையெல்லாம் அவர் சுமந்திருக்க வேண்டியிருக்கும். ஒருவேளை இதெல்லாம் நம்ம எதுன்னு தெளிவில்லாமல் இருக்குமேன்றதுக்காக கூட அவர் வராமல் இருந்திருக்கலாம். ஆக நாளை நடிகர் விஜய் மாநாட்டில் இப்போ நான் கேட்ட கேள்விகளில் ஏதாவது ஒரு விடை கிடைத்தால் மறுபடியும் நான் உங்களோடு பேசுகிறேன். என்னுடைய இந்த பதிவில் திருத்தங்கள் கூட செய்து நான் புது பதிவை வெளியிடுகிறேன். தொடர்ந்து பேசுவோம். இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.